கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த நியூ இயர் வந்ததுக்கு அப்புறமாவது எங்களுக்கு மாறுமா? நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குமா? இந்த டெம்பரவரி கூட்டு நான் ஜாதகம் லாங் டேர்ம் கூட்டுனா ஜாதகம் பார்க்கணும். இப்போ என்ன பண்ணுன்னா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகம் வருகிற கால சூழ்நிலை உண்டு. இப்போ தான் ஆன்மீக கோயில், இன்பச் சுற்றுலாக்கள், கோயில் குளத்துக்கு செல்வது, இந்த மாதிரிலாம் வருகிற காலகட்டம். இப்போ ஃபஸ்ட்டு சக்ஸஸ் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் ஜூனுக்கு மேலே பயணிப்பார். எப்போ கடன் அடையும்? இந்த கும்பத்துக்கு ஃபஸ்ட்டு நகை சேர்க்கிற யோகம் உண்டு. கடனிலிருந்து மீண்டு வர அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு க கையில் இருக்கிற நகை, அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா படாத பாடுபட்டுருச்சு. எதிரிகள் நிறைய இருந்து இப்போ இதாகும். உங்கள் ஃபேஸே பாப்புலாரிட்டி ஆகக்கூடியது. மூணு பத்து தொடர்பு இருக்கனால ஒரு மிகப்பெரிய சபைகளில் பேசக்கூடியது, சங்கங்களில் பேசக்கூடிய அம்சம் இருக்குது. அது அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான நியூ இயர் பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த நியூ இயர் வந்ததுக்கு அப்புறமாவது எங்களுக்கு மாறுமா? நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குமா? இந்த கும்பராசி இந்த விரைய செலவு, இந்த மருத்துவ செலவுங்கிறது குறையுமா? எக்கச்சக்க பாடுபட்டது இந்த கும்பராசிங்க. அதாவது ஜான் ஏர்னா முளம் சறுக்குதும்பாங்க. அதெல்லாம் இந்த கும்பராசியை லைவாக அனுபவிச்சது. ஒரு சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, அதையும் நாம் மறுக்கக்கூடாது. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் செய்யக்கூடிய அற்புதங்கள் பற்றி பேசுகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குபேர யோகம் பொதுவாக பெறக்கூடிய அம்சம் பெற்றது கும்பராசி. உங்கள் ராசியில் பொதுவாக சதயம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த இடத்துல ராகு என்று ஒரு கிரகம் வருது. அப்போ இந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வரும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். ஆனால் என்ன, இடமாற்றம் நிறைய நடக்கும். ட்ராவலிங் எக்கச்சக்கமாக இருக்கும். அதோட மைண்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரம்மாண்டமாக சிந்திக்கும். இதுதான் இந்த ராசி இந்த காலகட்டத்தில் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் ரெண்டு மேஜர் பிளானட் டிரான்சிட் இருக்குது. ஒன்று ராகு கேது, அது டிசம்பரில் அஞ்சாம் தேதி இருக்கும். அடுத்து ஜூன் ரெண்டு. அப்போ இப்போ தான் குரு அதிசார பயிற்சி பட்டு வெளியே வரும். இப்போ என்னென்னு நமக்கு சக்ஸஸ் ஆகும்? அப்போ ஜூன் ரெண்டுக்கு முன், ஜூன் ரெண்டுக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். முதல்ல உங்களுக்கு சக்ஸஸான விஷயம் தி திருமணம் சம்மந்தப்பட்டது, பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட சக்ஸஸுங்க. கூட்டு முயற்சியால் ஆதாயம் உண்டு, மிகுந்த யோகம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க கூட்டு சம்மந்தப்பட்டது. ஒரு சில லக்கு லக்குன்னே சொல்லலாம் இவங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள். டெம்பரவரி கூட்டு நான் ஜாதகம் லாங் டேர்ம் கூட்டுனா ஜாதகம் பார்க்கணும். இப்போ என்ன பண்ணுன்னா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகம் வருகிற கால சூழ்நிலை உண்டு. இப்போ தான் ஆன்மீக கோயில், இன்பச் சுற்றுலாக்கள், கோயில் குளத்துக்கு செல்வது, இந்த மாதிரிலாம் வருகிற காலகட்டம். இப்போ ஃபஸ்ட்டு சக்ஸஸ் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் ஜூனுக்கு மேலே பயணிப்பார். ஜூனுக்கு வந்த மேலே வந்தோடனே ஆறுகளில் ஆறாம் அதிபதி உச்சம், ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல ரெண்டாக பார்க்குறார். தன யோகம் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் சேர்கிற காலகட்டங்கள். குடும்பத்தில் புது நபர்கள், குரு ரெண்டாம் வீட்டை பார்த்தாலே குடும்பத்தில் ஒரு நபர் வர அம்சம் உண்டு. இதுதான் சூட்சமம். அது ஆறுலேருந்து பார்க்குறார். அப்போ ஏதோ ஒரு வகையில் வேலை ரீதியாக, ஏதோ ஒரு தடங்கள் ரீதியாக இருந்ததெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடியது. ஃபஸ்ட்டு சக்ஸஸ் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் தான். திருமணத்தில் பிளானட்ரி காம்பினேஷன் நிறையா பாருங்கள். ஜாதக நட்சத்திர பொறுத்த தவிர மற்றதும் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு திருமண யோகம் வந்தாச்சு, ஆல்ரெடி பார்த்த வரன் மாதிரி. இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாவது திருமணத்தை பற்றி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் திருமண யோகம் உண்டு. அப்போ திருமணம்ங்கிறது கம்ப்ளீட்டாக நல்லபடியாக இருக்குது. அடுத்து வேலை எப்படி இருக்கும்? வேலையில் தான் யோகமே. ஆறாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி இருக்கும் பொழுது வேலை சம்பந்தமாக, வேலை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு யோகம் வரணும். சம்பளமே ஒரு இந்த காலத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகணும்னு விதி கோச்சார ரீதியாக. அப்போ நான் என்ன சொல்வேன்னா, முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு சம்மந்தப்பட்டதை பார்க்கலாம், வெளியூர் சம்மந்தப்பட்டதை பார்க்கலாம். ஏதோ ஒரு கடல் கடந்து செல்ல வாய்ப்பு வந்துருங்க இந்த ராசிக்கு. அது ஜூன் ரெண்டுக்கு மேலே கடல் கடந்து செல்லும் கும்பராசி. அது என்னங்க கடல் கடந்து நாங்கள் எங்கெல்லாம் போகிறது, எங்கள் தொழிலுக்கு எப்படிங்க போகிறது? இப்போ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் கூட அதுவும் கடல் கடந்து தான். ஆனால் அது அதுக்காக நம்ம சொல்ல வரல. அப்போ ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் வெளிநாட்டு முயற்சி பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொலைதூர பயணங்கள் மிகுந்த அருமையாக இருக்கும். நீர் பாங்கான இடத்தில் பொருளாதாரம் இருக்கும். இதுதான் சூட்சமம். ஆனால் கடல் கடந்து இல்லை நீர் பாங்கான ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த நீர் வட்டார பகுதி, சென்னை ஒட்டி இருக்கிறவங்களாம் நீர் வட்டார பகுதிம்போம். திருச்சி அந்த டேம் ஒட்டி ஏதோ ஒரு தொழில் அமையுதா அது, அப்போ நீர் பாங்கான இடத்துல தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இது ஒரு வளர்ச்சியான படிநிலையாக இருக்கும். சரி, எப்போ கடன் அடையும்? இந்த கும்பத்துக்கு ஃபஸ்ட்டு நகை சேர்க்கிற யோகம் உண்டு. கடனிலிருந்து மீண்டு வர அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு க கையில் இருக்கிற நகை, அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா படாத பாடுபட்டுருச்சு. குறிப்பாக இவங்களை பார்த்து அவமானப்படுத்தியது பல பேர். உங்கள் ஏன்னா நீங்கள் செய்யும் தொழிலில் ஒருத்தருக்கு ஒரு சில சின்ன சின்ன குறைகள் கண்டுபிடிச்சி குத்தி காட்டினது, அது இந்த வீட்டில் இந்த எலக்ட்ரிக்கல் சாதனம், டிவி வரிசையாக பல பிரச்சனைகள் பண்ணது, இது மாதிரி பலது நடந்தாச்சு. அடுத்து பூர்வீக ரீதியான சொத்துக்களாக இருக்கலாம். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அடிக்கடி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கும். ஏதோ ஒரு சைன்னு இருக்கலாம், ஏதோ டாக்குமெண்ட்னு இருக்கலாம். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த இருக்கின்ற இடம், வீடு, இந்த மாதிரி வீடு சொந்த வீடு இருக்கிறவங்க, சொந்த வண்டி இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் எஃப்சின்னு வந்து நிற்கும், லைசன்ஸ் ரினியூவல்னு வந்து நிற்கும். இதே வீடாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பட்டா மாறுதல் பண்ணுங்கள், இல்லை எஃப்சி அதாவது வில்லங்க சான்றிதழ் கொடுங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று மாறி மாறி இந்த இடம், வீடு, வண்டி இதற்கு உண்டான டாக்குமெண்ட் ப்ராசஸ் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பட் இப்போயாவது நடக்குமே, நிறைய பேர் முயற்சி பண்ணி நடக்கக்கூடிய காலகட்டம் இப்போ நடந்துடும். இவங்களுக்கு ஒரு வண்டி, சொந்த வண்டி வாங்குகிற யோகங்க. அப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது வண்டி, வாகனம், காரு, பைக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆண் பெண் இருவருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குகிற அம்சம் இருக்குது. ஒரு சிலருக்கு இடம், சூப்பரான இடம் அமையக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு இடம் வாங்க, ஒரு சிலருக்கு விற்க கேட்பாங்க. ஆக இடம் சம்மந்தப்பட்டது வாங்க வைக்க தகுந்த காலகட்டம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, அதற்கு குருபலம், குருவார்க்க கோடி நன்மை. அது ஜூனுக்கு மேலே தான். ஜூன் வரைக்கும் கொஞ்சம் அந்த மார்ச்சிலிருந்தே ஸ்பீடப் ஆயிரும். அப்போ குருவார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி நீங்கள் செய்கிற தொழிலில் மிகப்பெரிய கான்டாக்டுங்க, மிகப்பெரிய கான்டாக்ட், வெளியூர், வெளி மாநிலம், வெளியூர் தொடர்புகள் நிறைய கான்டாக்ட் வர ஆரம்பிச்சிடும். பாப்புலாரிட்டி உண்டு. இப்போ என்னென்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் வாங்குறது ஒரு பக்கம், விற்கிறது ஒரு பக்கமாக இருக்கலாம். வாங்குகிற பக்கம் ரேட்டு கம்மியாகும், விற்கிறது அதிகமாக சேல்ஸ் பண்ணால் தொழில் மிகப்பெரிய விருத்தியாக இருக்கும். உங்களை பற்றி நிறைய பேர் பேசக்கூடிய முகமாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. இப்போ ஒரு சிலர் வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. பட் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஒரு சிலருக்கு பிஸ்னஸே வேண்டாம்போம், ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் தான் பண்ணணும்போம். அப்போ அந்த அஞ்சாம் அதிபதி பத்துக்கு சம்மந்தப்பட்டால் எப்படி இருந்தாலும் அவங்க பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் போவாங்க. ஆறாம் அதிபதி சந்திரனோ ஆறாம் அதிபதியோ நல்ல ஸ்தானத்தில் இல்லை, மறைஞ்சிருக்கு, இல்லை வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேலைக்கு போகிறது தான் பெட்டர். பத்தாம் அதிபதி தான் தீர்மானிக்குது. அதுதான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்கார். அப்போ பதினொன்றுக்குரிய ஆறில் இருக்கும் பொழுது என்னென்னா வேலை சம்மந்தப்பட்ட சொன்னோம், அடுத்தது லோன் சம்மந்தப்பட்ட சொன்னோம். அதோட முக்கியமாக எதிரிகளை வெல்லக்கூடியது. உங்களுக்கு எதிரிகள் நிறைய இருந்து இப்போ இதாகும். உங்கள் ஃபேஸே பாப்புலாரிட்டி ஆகக்கூடியது. மூணு பத்து தொடர்பு இருக்கனால ஒரு மிகப்பெரிய சபைகளில் பேசக்கூடியது, சங்கங்களில் பேசக்கூடிய அம்சம் இருக்குது. அது அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர்த்துக்கு முகம் காட்டி பப்ளிசிட்டி கிடைக்கக்கூடியது. இந்த மீடியாவில் இருக்கிறவங்க யூடியூப் சம்மந்தப்பட்டது, நடிக்கிற யோகம் உண்டு. உங்கள் சுக்கரம்லாம் நல்ல நல்லது, நடிக்கிற யோகம், இல்லை ஒரு டிவியில் வர்றது, மீடியாவில் வர்றது, ஒரு ஃப்ளக்ஸில் உங்கள் பேர் வர்றது, இந்த மாதிரி ஒரு பாப் பாப்புலாரிட்டி வரும். பொது சபையில் உங்கள் பெயரும் உங்கள் ஃபோட்டோவும் வர வாய்ப்புண்டு. ஆக இது நல்ல விதமாக இருக்கிற காலகட்டங்கள் உண்டு. அரசியல் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள் இப்போ கொஞ்சம் அரசியல் கருத்துக்கள், அரசியல் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள் நிறையா இருக்கும். ஆக அடிக்கடி ட்ராவல் சொன்னேன், அது ட்ராவல் உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். உங்கள் ரெண்டாம் அதிபதி ரெண்டு பன்னெண்டு அதிபதி சனியாக வரார். இப்போ ரெண்டு பன்னெண்டு ரெண்டில் சனி இருக்கார். இப்போ சனி ரெண்டில் இருக்கிறதுனால என்ன, வாக்குப்பள்ளிதம் உண்டு. ஆனால் வெளிநாட்டு பணம் வெளியூர் பணமாக இருக்கக்கூடிய வம்சம் உண்டு. அப்போ தொலைதூர பயணங்கள், வெளியூர் பயணங்கள், அதை பாருங்கள். கொஞ்சம் கோபங்கள் குறைக்க வேண்டிய ராசி இந்த கும்பராசி. டக்குன்னு கோபம் வந்துடும். அந்த சந்திரன் ராகு என்ன பண்ணுன்னா ட்ரிகர் பண்ணும். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் மனநிலைமை ஒரு மாதிரியும், பதினஞ்சு நாள் இதை இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், உடம்பை குறைக்கணும், வெயிட் எல்லாம் ஒரு சிலர் உடம்பை கூட்டணும்பாங்க. உடல் சம்மந்தப்பட்ட இது நிறைய மாறுதல் உண்டு. நிறைய பேர் ஒரு பேட் ஹேபிட்லாம் விடக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசிக்கு வந்திருக்கு. அப்போ ஆண் பெண் இருவருக்கும் ஒரு அமோகமான வருடம் அடுத்த வருஷம் இருக்க போது. இந்த மாற்றுக்கருத்தில் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.